Hi viewers, welcome to Neyveli Samayal. நான் உங்கள் ஜெயந்தி. நம்ம இன்னைக்கு அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிற அந்த முருங்கையில பொடி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கையில நிறைய கிடைக்கும்போது அதை டெய்லி நம்ம கூட்டு இட்டு பண்ணுறதுக்கெலாம் நமக்கு வந்து கைவராது. இதை ரெகுலராகவே ஒரு ஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் நம்மளோட ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அவேர்னஸ் இப்போ எல்லாருக்குமே இருக்குது. ஸோ முருங்கையில நான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவலில் போட்டு நிழல் உணத்தில் ஒரு ஃபேனுக்கு கீழே கொஞ்சம் நேரம் நல்லா இது பண்ணால் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த தண்ணியெலாம் போய் அந்த ஈரெல்லாம் உறிஞ்சிடும். ஸோ அது மாதிரி எடுத்து வச்சுருக்கிற முருங்கை இலை இது. இதில் குட்டி குட்டி ஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து மூட்டுகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்கிறதுனால அதை எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். பொடி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நிறையா வந்து பருப்பெல்லாம் கொஞ்சம் நிறையா வேணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. துவரம் பருப்பு இது எல்லாமே வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு காரத்துக்கு தகுந்த மாதிரி, அதுக்கப்புறம் ரெட் சில்லியும் பெருங்காயமும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த முருங்கை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த காம்பில் அந்த சின்ன குச்சிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. கால்சியம் ரிச் அது, அதனால அயன் ரிச்சு, அதனால அதை அப்படியே வந்து போட்டுடணும். பெரிய குச்சிலாம் போட்டால் அரைப்படாது. ஏன்னா நம்ம ஃபுல்லாக பவுடராக அரைக்க போகிறோங்கிறதுனால ஓரளவு ஆஞ்சிட்டு அப்படியே விட்டுறணும். ஸோ இப்போ வெறும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த இதில் ஈரம் இல்லாமல் நல்லா இருக்குது. இது லைட்டாக காஞ்சிருக்கு இந்த இலை. இதை வந்து நல்லா ஒரு வாணலில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வறுக்கணும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகாத அளவுக்கு, அதே சமயத்தில் கொஞ்சம் நல்லா, ஏன்னா அப்போ தான் வந்து அரைக்கும் போது அரைப்படும், அந்த மாய்ஸ்சர் அப்போ போகும். அந்த லெவல் வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து வச்சுக்கணும். ரொம்ப பிளாக் ஆகிற வரைக்கும்லாம் வறுத்துடாதீங்க, ஓரளவு வறுத்துட்டாலே போதும். அப்புறம் இது இது பார்த்திங்களா ஓரளவு க்ரீனாகவே இருக்கா. இது மாதிரி வச்சுட்டு நல்லா இதை ஆறணும். ஆறினதுக்கு அப்புறம் தான் அது வந்து சரியாக வரும். அது ஆறட்டும். ப்ளஸ் இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பி அந்த வாணலில் வந்து இப்போ கொஞ்சமாக ஆயில், ஏதோ ஒரு குக்கிங் ஆயில் இது பண்ணிவிட்டு பெருங்காயம் வந்து கொஞ்சமாக போடுறோம். போட்டு இதை நல்லா வறுக்கிறோம் பெருங்காயத்தை. பெருங்காயம் நல்லா வறுப்பட்ட உடனே அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அப்படியே ஒன் பை ஒன் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். வேறு எதுவும் அதில் இது இல்லை. பாருங்கள், மிளகு போடுறோம். கொஞ்சம் லைட்டாக இது பொரிஞ்சிட்டு லைட்டாக ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் அப்புறம் அதை பாக்கி இருக்கிற பருப்பு இருப்பு மிளகா எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நிறையா ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம், அப்போ தான் வந்து இந்த பவுடர் வந்து கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் ஃப்ரீயாக இருக்கும். அந்த பருப்பு நிறையா இருந்தால் தான். அதனால் நார்மலாக பண்ணுறத விட இதில் கொஞ்சம் நிறையாவே பருப்பு ஆட் பண்ணணும். உளுத்தம் பருப்பு இதில் சில பேர் வந்து அந்த கருப்பு உளுத்தம் பருப்பு இருந்ததுன்னா அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும்.
வறுத்துட்டு நல்லா செவக்க இது வந்துடணும், தீயக்கூடாது. இப்போ அதை எடுத்து வச்சுட்டு எல்லாமே நல்லா ஒரு ஒன் ஹவராவது ஆறட்டோன்னு விட்டுறணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அப்படியே கரெக்டாக அரைச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பொல பொலன்னு இது மாதிரி வந்துடும். சப்போஸ் நீங்கள் அரைக்கும் போது ஏதோ ப்ராசஸ் இதில் கொஞ்சம் கசகசன்னு பிசு பிசுப்பு இருந்ததுன்னா திருப்பியும் ஒரு ட்ரை வானலில் லைட்டாக அந்த பொரி பொடியை வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா வந்து ட்ரையாக இருக்கும். ஆனால் இப்போ எனக்கெல்லாம் இது கரெக்டாகவே அப்படியே வந்தது, அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இதை ரெகுலராகவே மீல்ஸில் ஒன் ஆர் டேபிள் ஸ்பூன் வந்து சாப்பிட்டிங்கன்னா அயன் சத்து நம்மளுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். Thank you.